நீர் தந்த இந்த வாழ்விற்காய் உம்மை எந்நாளும் ஸ்தோத்தரிப்பேன். ஏன் இந்த அன்பு என் மீது, உம்மை நன்றியுடன் துதிப்பேன். நீர் தந்த இந்த வாழ்விற்காய் உம்மை எந்நாளும் ஸ்தோத்தரிப்பேன். ஏன் இந்த அன்பு என் மீது, உம்மை நன்றியுடன் துதிப்பேன். சூழ்நிலையெல்லாம் மாறின போதும் அழைத்தவர் நீரோ மாறிடவில்லை. சூழ்நிலையெல்லாம் மாறின போதும் அழைத்தவர் நீரோ மாறிடவில்லை. இருளிலே உந்தன் வெளிச்சம் தந்தீர், கருவிலே கண்டவர் அருகிலே நின்றீர். இருளிலே உந்தன் வெளிச்சம் தந்தீர், கருவிலே கண்டவர் அருகிலே நின்றீர். சிரம் தாழ்த்தி பணிந்திட ஓடி வந்தேன், கரம் எந்தன் சிரம் வைத்து ஆசீர்வதியோ. சிரம் தாழ்த்தி பணிந்திட ஓடி வந்தேன், கரம் எந்தன் சிரம் வைத்து ஆசீர்வதியும். நீர் தந்த இந்த வாழ்விற்காய் உம்மை எந்நாளும் ஸ்தோத்தரிப்பேன். ஏன் இந்த அன்பு என் மீது, உம்மை நன்றியுடன் துதிப்பேன். நீர் தந்த இந்த வாழ்விற்காய் உம்மை எந்நாளும் ஸ்தோத்தரிப்பேன். ஏன் இந்த அன்பு என் மீது, உம்மை நன்றியுடன் துதிப்பேன். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தரை என்னையும் சாட்சியாய் நிறுத்தினதுக்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். ஆஹ், ஆண்டவருக்கு இந்த நாளில் நான் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நான் நன்றி செலுத்துகிறேன். என்னுடைய பெயர் நவீன், உங்க எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். என்னுடைய ஊர் பார்த்தீங்கன்னா இந்த சென்னை பட்டணம் தான். சிறு வயதிலிருந்தே நான் ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தை சேர்ந்தவன் தான். எரேமியா ஒன்று அஞ்சில் கர்த்தருடைய வசனம் சொல்கிறது போல, தாயின் கருவில உருவாகும் முன்னே கர்த்தர் என்னை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். ஆஹ், என்னுடைய தாயின் கருவிலேயே கர்த்தர் என்னை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆமா, ஆஹ், தேவன் உருவாக்கினார். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாவது ஆண்டு வேதாகம கல்லூரியை படிக்க கர்த்தர் கிருபை பாராட்டினார். ஆஹ், ஆண்டவருடைய அழைப்பின்படி, திட்டத்தின்படி, வசனத்தின்படியே ஆஹ், வேதாகம கல்லூரிக்கு போனேன். எரேமியா ஏசாயா நாற்பத்தொன்று பதிமூணு சொன்னது போல, உன் தேவனாகி இருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலதுகையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்ற வார்த்தையின்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆஹ் வேதாகம கல்லூரிக்கு போக கர்த்தர் கிருபை பாராட்டினார். அதற்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். வேதாகம கல்லூரியில அநேக காரியங்களை கற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை தந்தார். அநேக போதகர் மூலமாக, அங்க வந்த ஆசிரியர்கள் மூலமாக அநேக காரியங்களை ஆஹ் கர்த்தர் என்னை உருவாக்கினார், கற்றுக்கொண்டார். ஆஹ் ஒரு வருடம் படித்து முடிக்க கர்த்தர் உதவி செய்தார். ஆஹ் செல்வின் பாஸ்டர் கூட இரண்டு வருஷம் உடன் ஊழியராக இருக்க கர்த்தர் கிருபை பாராட்டினார். அதற்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். அதற்காக நான் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். ஆமா, பாஸ்டர்ட்ட அநேக காரியங்களை நான் கற்றுக்கொண்டிருக்கிறேன். ஆண்டவர் நல்ல ஒரு ஆவிக்குரிய தகப்பனாரை கொடுத்தார். கர்த்தர் தந்த இந்த வாழ்க்கைக்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கின்றேன். எதற்குமே உதவாது அவருடைய ஊழியத்துக்கு என்று தெரிந்து கொண்டார். அதற்காக நான் ஆண்டவருக்கு நன்றிகளை கூறுகிறேன். தேவநாமம் மகிமைப்படுவதாக. இந்த நேரத்திலும் கூட நம்முடைய பெரிய பாஸ்டுக்காக, சின்ன பாஸ்டுக்காக நான் ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்கிறேன். ஏன்னா அவங்க வேதாகம கல்லூரிக்கு நான் போறேன்னு சொன்ன உடனே என்னை அனுப்புனாங்க. அதற்காக நான் ஏசப்பாக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். நான் என்னுடைய குடும்பத்தாருக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். என்னுடைய என்னுடைய ஊழியத்துல நல்ல சப்போர்ட்டா இருந்தாங்க எனக்கு. அதற்காக நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். சபையாகிய உங்கள் யாவருக்கும் நான் நன்றிகளை செலுத்துகிறேன். ஏன்னா எனக்காக நீங்கள் எல்லாம் அநேக நாட்கள் ஜெபிச்சிருக்கிறீங்க. அதற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இப்ப வார வாரத்திலிருந்து நம்முடைய கிளை சபை ஊழியத்துக்காக போக இருக்க போக இருக்கிறேன். ஆண்டவர் ஊழியத்துல வலிமையா எடுத்து பயன்படுத்தணும். அதற்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். தேவ நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.
Praise Lord. இப்போ நம்ம அஹ், நவீனுக்காக நம்ம சபையாய் சேர்ந்து நம்ம இந்த ஊழிய பாதையிலே மகனை எடுத்து பயன்படுத்தும்படியாக நம்ம ஜெபிக்க போகிறோம். அஹ், இந்த நாளிலிருந்து அவர் அநேக பாதைகளிலே அவர் கடந்து வந்ததை நாம் அறிந்திருக்கிறோம். அஹ், பைபிள் காலேஜ் முடித்து நல்ல ஒரு ஊழியக்காரருடைய கீழே இருந்து இத்தனை நாள் நல்ல ட்ரைனிங் எடுத்துட்டு அஹ், கடந்த வாரத்திலே வந்தார். அஹ், இனிமேல் அவர் செய்ய வேண்டிய காரியங்களை நாம் சபை மூலியமாக இப்பொழுது உங்களுக்கு சொல்லி மகனை நாம் ஊழியத்துக்கென்று சொல்லி ஆ, பிரதிஷ்டை செய்து நம்ம ஜெபிக்க போகிறோம். இன்றிலிருந்து நம்முடைய சபைக்கு உடன் ஊழியராகவும் நம்முடைய கிராம சபையினுடைய காரியங்களை எடுத்து நின்று செய்யக்கூடிய ஒரு அதிகாரத்தையும் அபிஷேகத்தையும் நாம் மகன் மேலே வைக்கப் போகிறோம். நாம் இல்லாத அங்கே போக முடியாத கடந்த நாட்களில் நாம் ஜெபம் பண்ணிட்டு இருந்தோம். அஹ் கிராம ஊழியத்துக்கு எங்களுக்கு ஒரு நல்ல ஊழியர்கள், பாரமுள்ள ஊழியர்கள் வேண்டும் என்று சொல்லி, ஆகவே அதற்காக இப்போ நம்ம ஜெபித்து இந்த மகனை சபைக்கும் நம்முடைய சபைக்கு ஒரு உடன் ஊழியராகவும் கிராம சபையை அஹ், தொடர்ந்து நம்ம அங்கே போக முடியாத சூழ்நிலையை நடத்தும்படியாகவும் அவருக்கு இப்போ அஹ், ஜெபித்து நாம் ஆசீர்வதித்து நாம் அனுப்புவார். எத்தனை பேருக்கு சந்தோஷமா இருக்குது? சத்தத்தை காணுமே. அல்லேலூயா. நம்முடைய சபை மூலமாய் தேவன் இப்படிப்பட்ட அநேகரை கர்த்தர் எழுப்பி கொண்டிருக்கிறார். இது நம்முடைய அஹ், நாம் விதைத்த விதை. Praise the Lord. Hallelujah. சரி, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஜெபித்து அஹ், இந்த மகனை நாம் பிரதிஷ்டை செய்து நம்ம ஜெபிக்க போகிறோம். கர்த்தருடைய சமூகத்திலே நம்ம ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிக்க போகிறோம். எல்லாம் மகனுக்கு நேராக கைகளை நீட்டி இந்த மகனை நாம் ஆசீர்வதித்து நம்ம பிரதிஷ்டை செய்து நம்ம அனுப்ப போகிறோம். எல்லாம் கைகளை உயர்த்தி இந்த மகனுக்காக, தாயின் கருவில உருவாகும் முன்னே தெரிந்து கொண்ட தேவன் இந்த நாளிலும் மகனை ஊழியத்திற்கென்று நம்முடைய சபை, இந்த கிராம ஊழியங்கள் எல்லாவற்றுக்காகவும் இந்த மகனை நம்ம பாஸ்டர் அவர்கள் பிரதிஷ்டை செய்து ஜெபிப்பார்கள். நாம் தொடர்ந்து ஜெபிப்போம்.
சோத்ரம், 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 சோத்ரம். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாட்களிலே இந்த ஊழியத்து நிமித்தமாக ஏராளமான ஊழியக்காரர்களை கர்த்தர் எழுப்பியிருக்கிறீர். எல்லாரும் ஊழியம் செய்கிறார்கள். இந்த மகனை இந்த சபைக்கென்று கொடுத்திருக்கிறீர். ஆகவே பைபிள் காலேஜ் படித்து நல்ல ட்ரைனிங் பண்ணி நல்ல செய்தி கொடுக்க, நல்ல பாட, துதிக்க, ஆராதிக்க எல்லாவற்றிலும் தேறின மகனாக இன்றைக்கு நம்முடைய சபை மூலமாய் இன்று முதல் இந்த மகனை நம்முடைய சபைக்கென்று உடன் ஊழியக்காரனாகவும் அந்த கிராம சபைக்கு பொறுப்பான ஒரு தலைவனாகவும் பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே இந்த மகனை ஆசீர்வதிக்கிறோம். இந்த மகனை ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. சகல ஞானத்தோடும் சகல புத்தியோடும் பரிசுத்தாவியனுடைய பலத்தோடும் இந்த மகன் போக்கிலும் வரத்திலும் உம்முடைய கரம் கூட இருந்து பெரிய காரியங்களை இந்த மகன் மூலம் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இந்த சபைக்கு தூணாக ஊழியர்களுக்கு பிரயோஜனமாக நடந்து கொள்ள பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே மகனை ஆசீர்வதிக்கிறோம். உடைய குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறோம். பெற்றோர்களையும் கூட ஆசீர்வதிக்கிறோம். யாரும் இந்த மகனுக்கு ஊழியத்துக்கு எந்த தடையும் போடாதபடி ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்ற மகனின் நிறைவாய் நடத்தி அனுப்பும்படி அச்சபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.
கரங்களை தட்டி நவீனுக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். ஹல்லேலூயா.